சென்னையில் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 25 குடும்பங்களுக்கு News7 Tamil மற்றும் ஸ்பெல் ஃபவுண்ட் நிறுவனம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. ஈக்காட்டு தாங்கல் பகுதியில் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நிவாரணம் வேண்டி News7 Tamil அலுவலகத்தை தொடர்பு கொண்டனர். இதனையடுத்து News7 Tamil தொலைக்காட்சி ஏற்பாட்டின் பேரில் நிவாரணப் பொருட்களை வழங்க ஈக்காட்டு தாங்கல் பகுதியில் உள்ள Spellbound Visual Effect and Animation Private Limited நிறுவனம் முன்வந்தது. தொடர்ந்து 25 குடும்பங்களுக்கு தேவையான 27 வகையான மளிகை பொருட்கள் அன்பு பாலம் மூலம் வழங்கப்பட்டது.
என் பேர் சங்கர். நான் Spellbound Visual Effects Animation Private Limited கம்பெனியோட one of the co founder. இது எங்களோட டீம் ஆக்சுவலாக. ஸோ News7 தமிழ்லேருந்து அன்பு பாலம்ன்ற ப்ரோக்ராம் மூலமாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் சப்ளை பண்ணுறதுக்காக எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் இப்போ எங்கள் டீமோட சேர்ந்து ஆக்சுவலாக ஒரு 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 மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் ஒரு 25 குடும்பத்துக்கு வழங்குற மாதிரி இப்பொழுதைக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இது மாதிரி நியூஸ் செவனோட இணைஞ்சு சேவை பண்ணுவோம் அப்படின்னு நம்புகிறேன். Thank you.